இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஊரோடு ஒட்டி வாழ்தல் எளிது, ஆனால் அது உண்மையான பொருளுள்ள வாழ்வாக அமையாது. தான்றோண்டித்தனமாக எங்கோ சென்று கொண்டிருக்கிற சமூகத்தின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தி நல்வழியில் மாற்றுப்பாதையில் இட்டுச் செல்ல ஒரு இலட்சிய வெறியோடு எதிர்வரும் துன்பங்களை ஏற்று இறையாட்சியின் விழுமியங்களை கைக்கொண்டு அநீத சக்திகளை எதிர்க்கும் அறிகுறியாய் வாழ்பவன்தான் உண்மையான சீடன் என்பதை இயேசு இன்றைய நற்செய்தியிலே எடுத்துரைத்தார். இயேசுவும் ஒரு எதிர்க்கப்படும் அருங்குறியாக திகழ்ந்தார். பலர் அவரை வெறுத்தனர், அவருடைய வார்த்தைகளுக்கு செவிசாய்க்கவில்லை. பலர் அவரை கொல்ல முயற்சி செய்தார்கள், கொலையும் செய்தார்கள். காரணம், அவருடைய அணுகுமுறை, சொல், செயல் அனைத்தும் அநீதம் நிறைந்த சமூகத்திற்கு எதிராக இருந்தது. அவருடைய பார்வை தீமையை சுட்டெரிக்கும் தீப்பிழம்பாக வெளிப்பட்டது. அநீதர்களின் செயல்களை கேள்விக்குட்படுத்தியது. இறையாட்சிக்கு சான்றாகவும் அநீத அநீதிக்கு எதிர்ச்சாட்சியாகவும் வாழ்ந்து மாற்றுச் சிந்தனையை உலகிற்கு அளித்தவர் இயேசு ஆண்டவர். நீங்கள் உலகைச் சார்ந்தவர்கள் அல்ல என்று இயேசு கூறுவது அவரின் சீடர்களாகிய நாம் அநீத உலகின் மதிப்பீடுகளுக்கு எதிராக எழுந்து புத்துலகம் படைக்க வேண்டும் என்பதற்காகவே. இதை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆழமாக சிந்திக்க வேண்டும். வாழ்வில் அன்பை கட்டியெழுப்ப, அமைதியை படைக்க, நீதியின் வழி செல்ல, உண்மை பேச, தவறுகள் செய்யும் பட்சத்தில் அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு ஒரு புது வாழ்வை அமைத்து மீண்டும் எங்களுடைய வாழ்வில் ஒரு வீறு நடை போட நாம் சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. விண்ணிலே ஒரு சொந்தம் படைத்திட, மண்ணிலே புது வாழ்வு மலர்ந்திட, நிறைவாக என்னில் எழுவாய். நான் உன்னில் வாழ என்னாலும் அருள் புரிவாய்.